Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் நாற்பத்தொன்பது தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க கிளாஸஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESும் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ல இருந்து டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு இருபது ஓர் இருபது லிட்டர் கலவையில் பால் மற்றும் தண்ணீரானது ஐந்து is to மூன்று என்ற விகிதத்தில் கலந்துள்ளன. அதிலிருந்து நான்கு லிட்டர் கலவைக்கு பதிலாக நான்கு லிட்டர் பால் சேர்க்கப்பட்டால் அமையும் புதிய கலவையில் உள்ள பால் மற்றும் தண்ணீரின் விகிதம் என்ன? இது வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் டாபிக், கொஞ்சம் வித்தியாசமானது, கலவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இது எப்படி வந்திருக்குன்னா மொத்தமா இருபது லிட்டர் அந்த கலவையில இருந்திருக்கு. ஓகேங்களா? சோ பாலும் தண்ணியும் சேர்ந்து கலந்துருக்கு. பால் பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு விகித அஞ்சு பங்கும், தண்ணீர் பாத்தீங்க அப்படின்னா மூணு பங்கும் இருக்கு. சோ இருபது லிட்டர்ல உங்களுக்கு இருக்கு. அதுல ஒரு லிட்டர் எடுத்து பார்த்தாலும் நாலு லிட்டர் எடுத்து பார்த்தாலும் பத்து லிட்டர் எடுத்து பார்த்தாலும் அதுல பால் அஞ்சு பங்கும் தண்ணீர் மூணு பங்கும் இருக்கும். என்ன சொல்றாங்கன்னா அதுல இருந்து நாலு லிட்டர் கலவைக்கு பதிலாக நாலு லிட்டர் பால் சேர்க்கப்படுதான். சோ அப்ப இந்த இருபது லிட்டர்ல இருந்து நாலு லிட்டரை வெளியே எடுத்துட்டாங்க. ஓகேவா? சோ என்ன பண்ணணும்? நாலை கழிக்கணும். அப்ப பதினாறு லிட்டர்னு வரும். இந்த பதினாறு லிட்டர்லயுமே பால் தண்ணீரோட பங்கு எப்படி இருக்கும்? அஞ்சு is to மூணுன்னு தான் இருக்கும். ஓகேங்களா? அளவு தான் நமக்கு தெரியாதே தவிர பங்கு அப்படிங்கிறது அஞ்சு is to மூணுல தான் இருக்கும். ஸோ விகிதத்துல வந்துட்டாலே அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா அஞ்சு, அதாவது எக்ஸை பெருக்கி அதுதான் அந்த வேல்யூஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப பால் அஞ்சு எக்ஸ் லிட்டரும் தண்ணீர் மூணு எக்ஸ் லிட்டரும் இருக்குன்னு அர்த்தம். இது ரெண்டும் சேர்ந்து தான் பதினாறு லிட்டர். அப்ப அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு எக்ஸ்ன்னு போட்டீங்கன்னா ஈக்குவல் டு பதினாறு லிட்டர்னு வரும். இப்ப என்ன ஆகும்? எட்டு எக்ஸ் ஈக்குவல் டு பதினாறு, எக்ஸ் ஈக்குவல் டு பதினாறு பை ரெண்டு, ரெண்டு லிட்டர்னு வந்துடும். ஸோ இப்போ எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு இல்லையா? இப்ப பாலோட அளவும் தண்ணீரோட அளவும் நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இந்த இடத்துல எக்ஸ் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணா போதும். பாலோட அளவு என்ன? அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து லிட்டர் இருக்கு. தண்ணீரோட அளவு பாத்தீங்க அப்படின்னா மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு லிட்டர் இருக்கு. அந்த பதினாறு லிட்டர்ல பால் வந்து பத்து லிட்டரும் தண்ணீர் வந்து ஆறு லிட்டரும் இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க? பாலை மட்டுமே ஒரு நாலு லிட்டர் சேர்த்துறாங்களாம். ஓகேங்களா? அப்ப என்ன ஆகும்? இந்த பத்து லிட்டர் கூட ஒரு நாலை கூட்டினீங்கன்னா பதினாலு லிட்டர் பால் ஆறு லிட்டர் தண்ணீர்னு வரும். இங்க கேள்வி, அப்படி சேர்த்தீங்க அப்படின்னா புதிய கலவையில இருக்கக்கூடிய பால் தண்ணீரோட விகிதம் கேக்குறாங்க. ஓகேங்களா? சோ இப்ப ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். பால் தண்ணீர் விகிதம் போடணும். ஓகேவா? சோ என்ன வரும்? பாலோட அளவு நாலு லிட்டர் சேர்த்துனதுக்கு அப்புறம் பதினாலு லிட்டர் ஆகும். தண்ணியோட அளவு மாற போறது இல்லை, ஆறு லிட்டரே தான். ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க. ரெண்டையுமே ரெண்டால டிவைட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ சிம்பிளிஃபை பண்றதுன்னா என்ன? சுருங்கிய வடிவம் கண்டுபிடிக்கிறது. ஸோ காமனா டிவைட் பண்ற நம்பர் இருந்ததுன்னா டிவைட் பண்ணி எழுதிக்கலாம். ரெண்டால டிவைட் பண்ணீங்கன்னா இது ஏழு, இது மூணு. அப்ப புதுசா அந்த விகிதம் எப்படி மாறிடுச்சு அப்படின்னா ஏழு is to மூணா மாறிடுச்சு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல கலவையா எடுத்திருக்காங்க. இதுல ஒருவேளை வந்து நாலு லிட்டர் தண்ணிக்கு பதிலா நாலு லிட்டர் பால் சேர்த்திருக்காங்கன்னா என்ன பண்ணணும்? நீங்க இருபது லிட்டராவே எடுத்துக்கிட்டு அதுல பாலோட அளவு என்ன, தண்ணியோட அளவு என்னன்னு ஃபர்ஸ்ட் இதை வச்சே கண்டுபிடிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நீங்க போடணும். ஆனா இந்த இடத்துல அவங்க கலவையை எடுத்துட்டு பாலை மட்டும் ஊத்திருக்காங்க அப்படிங்கும் போது உங்களுக்கு அதுல இருக்க ரேஷியோ மாற போறது கிடையாது. ஆனா பா அந்த கலவையோட அளவு மட்டும் கம்மியா இருக்கும். அதை மட்டும் மைனஸ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு அந்த கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய அளவுல பால் எவ்வளோ லிட்டர்ல இருக்கு, தண்ணீர் எவ்வளோ லிட்டர்ல இருக்குன்னு அளவு கண்டுபிடிக்கிறீங்க. அவங்க பங்கு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அளவு கண்டுபிடிச்சு போட்டீங்க அப்படின்னா ஈஸியா கிடைச்சிரும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, மூன்று எண்கள் மூணு is to நாலு is to அஞ்சு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன. அவற்றின் மீசிமா ரெண்டாயிரத்தி நானூறு எனில் அவற்றின் மீப்போவா காண்க. ஓகேங்களா? ஸோ மீசிமானா எல்சிஎம், மீப்போவானா ஹெச்சிஎஃப். இங்கிலீஷ்ல பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மூணு நம்பரோட விகிதம் அதுக்கப்புறம் எல்சிஎம் இதை கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட் மெத்தட் இருக்கு. என்ன அப்படின்னா அந்த எல்சிஎம் வேல்யூ கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை மேலே போட்டு டிவைடட் பைக்கு கீழே அந்த விகிதத்துல இருக்க ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்கல்ல போடுங்க. அவ்வளவுதான். இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா ஹெச்சிஎஃப் கிடைச்சிரும். பாருங்க, நாமும் பன்னெண்டா பன்னெண்டால் அடிச்சீங்கன்னா இது இரநூறு, அஞ்சால் அடிச்சீங்கன்னா நாற்பது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட் மெத்தட். மூணு நம்பரோட விகிதம் கொடுத்துட்டு எல்சிஎம் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்டாங்க அப்படின்னா எல்சிஎம் வேல்யூவை மேலே போடுங்க, டிவைடட் பைக்கு கீழே அந்த விகிதத்துல இருக்க ஒவ்வொரு நம்பரையுமே மல்டிப்ளை போட்டு கீழே போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஒரு நபர் ஒரு பழைய மிதிவண்டியை ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கு வாங்கினார். அதனை சீர்படுத்த இருநூத்தி ஐம்பது செலவு செய்தார். அவர் அதனை ஆயிரத்தி நானூறுக்கு விற்றார். அவரின் நட்ட சதவீதத்தை காண்க. ஓகேங்களா? சோ இது வந்து வாங்கிய விலை, இது வந்து இதர செலவுகள். ஓகேங்களா? சோ இதை இதர செலவுகள்னு சொல்லலாம். அதை அதுக்கப்புறம் அந்த வாங்கினதுக்கு அப்புறம் அதுக்கு ஏதாவது நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா அதை வந்து இதர செலவுகள் அப்படின்னு சொல்லலாம். சோ அடக்க விலை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா வாங்கிய விலை பிளஸ் இதர செலவுகள். ஓகேங்களா? சோ இதர செலவு எதுவுமே இல்லை அப்படின்னா வாங்கிய விலையை நம்ம அடக்க விலையா வச்சுக்கலாம். ஓகேவா? சோ இப்ப வாங்கிய விலை ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, இதர செலவுகள் இருநூத்தி ஐம்பது, அப்ப மொத்தமா ஆயிரத்தி ஐநூறு அடக்க விலை. விற்ற விலை என்ன, எவ்வளவுக்கு வித்திருக்காரு? ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வித்திருக்காரு. இந்த ரெண்டையும் கவனிங்க. ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது ஆயிரத்தி நானூறை விட பெருசு. அதாவது அடக்க விலை விற்ற விலையை விட அதிகமா இருந்ததுன்னா அப்ப கண்டிப்பா நமக்கு நட்டம் தான் கிடைக்கும். ஓகேங்களா? சோ நட்டத்தை எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா அடக்க விலை மைனஸ் விற்ற விலை. ஓகேங்களா? சோ பெரிய அமௌண்ட்ல இருந்து சின்ன அமௌண்ட்டை கழிங்க. அப்ப ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி நானூறு கழிச்சிங்கன்னா நூறு ரூபா நட்டம் கிடைக்கும். இந்த இடத்துல நட்ட சதவீதம் கேட்குறாங்க. ஸோ அதை எப்படி போடலாம் அப்படின்னா நட்ட அமௌண்ட் என்னவோ அதை மேலே போடுங்க, டிவைடட் பைக்கு கீழே அடக்க விலை இன்டூ நூறு. இந்த நூறு அப்படிங்கிறது சதவீதத்தை குறிக்கும். ஸோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிஞ்சிரும். ஸோ அஞ்சால் அடிச்சிங்கன்னா இது மூணு, இது இருபது. ஸோ இருபதை மூணால டிவைட் பண்ணுங்க. ஆறு மூணு பதினெட்டு மீதி ரெண்டு, புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துட்டீங்க அப்படின்னா ஆறு மூணு பதினெட்டு மீதி ரெண்டு, அதே மாதிரி போகும், ஆறு ஆறு ஆறுன்னு போகும். இதை சிம்பிளிஃபை பண்ணி ஆறு புள்ளி ஆறு ஏழுன்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது இரண்டு தசமா இடத்திருத்தமா மாத்திக்கலாம், ஏன்னா அவங்க அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆறு புள்ளி ஆறு ஏழு சதவீதம் தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள். அதாவது விற்ற விலை அடக்க விலையை விட கம்மியா இருந்ததுன்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும், விற்ற விலை அடக்க விலையை விட அதிகமா இருந்ததுன்னா லாபம் ஏற்படும். ஸோ அமௌண்ட் என்னன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எதோட percentage கேட்டாலுமே, லாபமாகட்டும் நஷ்டமாகட்டும் எதோட percentage கேட்டாலுமே அந்த அமௌண்ட்டை மேலே எழுதிக்கோங்க. லாபம்னா லாப அமௌண்ட் மேலே, நஷ்டம்னா நஷ்ட அமௌண்ட் மேலே, டிவைடட் பைக்கு கீழே அடக்க விலை இன்டூ நூறுன்னு போட்டீங்க அப்படின்னா லாப சதவீதமும் நஷ்ட சதவீதமும் ஈஸியா கிடைச்சிரும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, எந்த சிறிய எண்ணுடன் மூன்றை கூட்டினால் அது பத்து, பன்னெண்டு, பதினாலு மற்றும் பதினாறால் வகுப்படும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணுமா இல்லை எல்சிஎம் கண்டுபிடிக்கணுமான்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு இது எல்லாத்தால வகுபடக்கூடிய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வெளியே இருக்க வேல்யூஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனா உள்ள இருக்கிறது என்னன்னு கேட்குறாங்க. உள்ள இருக்கிறது கேட்டா எல்சிஎம், வெளியே இருக்கிறது கேட்டா ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ எல்சிஎம் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த இடத்துல கூட்டினால் கழித்தால் இதெல்லாமே கொடுத்தாங்கன்னா அதை கடைசியா கன்சிடர் பண்ணுங்க எல்சிஎம் பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஸோ அப்ப பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு. ஸோ இதை கா காமனா டிவைட் பண்ற, எது டிவைட் பண்ணலாம்? ரெண்டால போட்டீங்கன்னா அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. மறுபடியும் ரெண்டால போட்டீங்க அப்படின்னா அஞ்சு, மூணு, ஏழு, நாலு. இதுக்கப்புறம் காமனா டிவைட் பண்ண முடியாது. அப்ப இருக்கிற எல்லாத்தையுமே அப்படியே பெருக்குங்க. ரெண்டு, நாலு, இருபது. அதுக்கப்புறம் அது எங்க இருக்க எல்லாத்தையும் பெருக்குனீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுன்னு வரும். ஓகேவா? ஸோ பெருக்கிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து எல்சிஎம் வேல்யூ. இப்பதான் இங்க கவனிக்கணும். இங்க கூட்டினால்னு கொடுத்தா எல்சிஎம் வேல்யூல இருந்து கழிக்கணும், கழித்தால்னு கொடுத்தா எல்சிஎம் வேல்யூ கூட கூட்டணும், மடங்குன்னு கொடுத்தா இங்க டிவைடட் பை பண்ணணும், டிவைடட் பைன்னு கொடுத்தா இங்க மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? ஸோ எந்த மாதிரி கொடுத்துருக்காங்களோ கொஸ்டின்ல அதுக்கு ஆப்போசிட் என்னவோ அதை செய்யணும். ஓகேவா? இப்ப கழிக்கணும். அப்ப ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஏழு அப்படிங்கிறதா இதுக்கான ஆன்சர், ஆப்ஷன் பி. ஓகேவா? ஸோ கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஆப்போசிட் என்ன? கூட்டலுக்கு கழித்தல் ஆப்போசிட், கழித்தலுக்கு கூட்டல், பெருக்கலுக்கு வகுத்தல், வகுத்தலுக்கு பெருக்கல் இல்லையா? ஸோ அந்த ஆப்போசிட்டை செய்யணும், வேற எதுவும் கிடையாது. ரொம்ப சிம்பிளானது. ஃபர்ஸ்ட் நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணுமா எல்சிஎம் கண்டுபிடிக்கணுமா, இது மட்டும்தான். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா?
அடுத்து பாருங்க, ஸோ simplification கொஸ்டின். ஓகேவா? ஸோ இந்த இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். ஃபர்ஸ்ட் மேலே இருக்கிறதுல ஏதாவது காமனா இருக்கான்னு பாருங்க. எக்ஸ் ஸ்கொயரை காமனா வெளியே எடுக்கலாம். ஓகேவா? எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர்னு வரும். டிவைடட் பை கீழே இருக்கிறதுல என்ன காமனா வெளியே எடுக்கலாம்? ஒய் ஸ்கொயர் காமனா வெளியே எடுக்கலாம். ஸோ என்ன கிடைக்கும் உங்களுக்கு? ஒய் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். டிவைடட் பை கீழே ஒரு பின்னம் இருந்ததுன்னா அதை மல்டிப்ளைன்னு போட்டு தலைகீழா எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இதை சிம்பிளா நீங்க முடிச்சுக்கலாம். இப்போ இங்க பாருங்க, இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்க ஒய் ஸ்கொயர் இருக்கு, இங்க ஒய் ஸ்கொயர் இருக்கு, கேன்சல் ஆயிடுச்சு. பட் இங்க பாத்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர்னு இருக்கு, இங்க ஒய் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கு. ஏதோ ஒண்ணுல மைனஸை வெளியெடுங்க, ஒண்ணு மேல இல்ல கீழே. நான் கீழே எடுத்துக்கிறேன். X square minus y square divided by இதுல இருந்து மைனஸை மட்டும் நான் வெளியே எடுத்தேன்னா மைனஸ்ல இருக்கிறது பிளஸ்ன்னு ஆயிரும், பிளஸ்ல இருக்கிறது மைனஸ்ன்னு ஆயிரும். இப்ப பாருங்க, x square minus y square, x square minus y square cancel ஆயிரும். அப்போ ஒன்னு டிவைடட் பை மைனஸ் ஒன்னு, இதை நம்ம மைனஸ் ஒன்னுன்னே எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி. ஓகேவா? ஸோ அதாவது ஒரே மாதிரியே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க கேன்சல் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், சிம்பிளிஃபை ஈஸியா பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்க டிவைடட் பைக்கு அடுத்து ஒரு பின்னம் கொடுத்துட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு என்ன பண்ணிக்கோங்க, மல்டிப்ளைன்னு போட்டு அதை தலைகீழா எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப ஈஸியா நீங்க சிம்பிளிஃபை பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்க டிவைடட் பைக்கு கீழே போட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் மாத்தி போட்டுட்டு இருக்கணும். ஸ்டெப்பு போடலாம், பட் டைம் வேஸ்ட் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் மைனஸ் ஒன்று. இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.